திரு கே அண்ணாமலை அவர்களுக்கு குக்கர் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று தீய சக்திகளையும் துரோக சக்திகளையும் தாமரை வீழ்த்த நீங்கள் இந்த பகுதி மக்கள் துணை புரிய கூட்டணியின் நமது கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் பேசிட்டு வாங்கிறோம், பிளீஸ் பேசிட்டு வாங்க. வெற்றி வேட்பாளர் அன்பு சகோதரர் தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் திரு கே அண்ணாமலை அவர்களுக்கு குக்கர் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று சாரி சாரி அங்க ஓட்டு கேட்டு வந்தால நேத்து தேனியில ஓட்டு கேட்டு வந்த அதே வந்துட்டு தாமரை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று எப்பயும் மிஸ் ஆகாது. நேற்று நைட்டு வரைக்கும் அங்க போய் சுத்திட்டு வந்ததுனால அதே ஞாபகத்துல சொல்லிட்டேன். தாமரை சின்னத்தில் வாக்களிக்குமாறு கூட்டணியின் சின்னம் தானே, அதனால தப்பு இல்லை. நீங்கள் உங்கள் அனைவரையும் பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இப்ப நமது தேசிய ஜனநாயக கூட்டணியில இது ஒரு தமிழ்நாட்டில் ஒரு மாபெரும் கூட்டணி அமைந்திருக்கிறது. இந்த கூட்டணியை அமைத்தவர் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக தமிழ்நாடு தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள். இந்த கூட்டணியில இன்றைக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இருக்கின்றது என்றால் அதற்கு காரணம் திரு அண்ணாமலை அவர்களின் முயற்சி தான். கோயம்புத்தூர் மக்கள் நன்கு அரசியல் விழிப்புணர்வு உள்ளவர்கள். அவர்களுக்கு தெரியும் யார் பிரதமராக வர வேண்டும் என்று. பிரதமராக மோடி அவர்கள் வந்தால்தான் நாட்டுக்கு நல்லது என்பதை தெரிந்து வைத்திருக்கிறார்கள். அதனால் மோடி அவர்களின் நம்பிக்கை உரியவரான திரு அண்ணாமலை அவர்களை மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே நீங்கள் வெற்றி பெற செய்வதன் மூலம் ஒரே கல்லில் ரெண்டு மாங்கா தீய சக்திகளையும் துரோக சக்திகளையும் தாமரை வீழ்த்த நீங்கள் இந்த பகுதி மக்கள் துணை புரிய வேண்டும் என்று கேட்டு தாமரை சின்னம் வெற்றி பெற்றது என்ற செய்தி தமிழ்நாடு முழுவதும் பறைசாற்ற வேண்டும் என்று.